கிறிஸ்துவுக்குள் அன்பான திருமண்டல திருச்சபை மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்றைய தினம், அதாவது 5/8/2025 அன்று நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகி ஜோதிமணி ஐயா அவர்கள், நீதியரசர் ஜோதிமணி ஐயா அவர்கள், திருமண்டலம் முழுமைக்குமான திருச்சபை பிள்ளைகள், ஒரு சில திருமண்டலம் சம்பந்த தேர்தல் சம்பந்தமான குழப்பங்கள் உள்ள திருச்சபை பிள்ளைகள் அனைவரையும் மிகவும் அன்புடன், சிரித்த முகத்துடன், பண்புடன் நேரில் சந்தித்து வந்தார்கள். அதன் அடிப்படையில் நேற்று ஒரு சில முக்கியமான திருச்சபை பிள்ளைகள் ஜோதிமணி ஐயா அவர்களை நேரில் சந்தித்துள்ளார்கள். நேரில் சந்திக்கும் பொழுது அந்தந்த சபை நிமித்தமான குருவானவர்கள், கவுன்சில் சேர்மன் அவர்கள் நேரில் வைத்து விசாரித்து ஒரு சில நிறைய பிரச்சனைகளுக்கு நேற்று தீர்வு காணப்பட்டுள்ளது. அது ஜோதிமணி ஐயா அவர்களின் மிகவும் திட்டமிட்ட நேர்த்தியான ஒரு பண்பு என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு சில காரியங்களை தீர்ப்பதற்கு இரண்டு தரப்புமே நேரில் இருந்தால் மிக எளிதாக இருக்கும். அதை உடனடியாக செய்து முடிக்க வேண்டும். இது தேர்தல் காலம், இன்னும் நாம் இழுத்தடிக்க முடியாது, குழப்பங்கள் நிறைய ஏற்பட்டுவிடும் என்பதை அறிந்து மிகவும் நேர்த்தியாக நீதியரசர் ஜோதிமணி ஐயா அவர்கள் இந்த காரியத்தை நேற்று செய்துள்ளார்கள். இதன் அடிப்படையில் நேற்று தூத்துக்குடி கவுன்சில் சேர்மன், பேராயர் ராபர்ட் கால்வெல் சபைமன்றத்தின் தலைவர் குருஸ் பர்ணபாஸ் ஐயா அவர்கள் தலைமையில் தூத்துக்குடியில் நிறைய சபைகளில் குழப்பம் இருந்துள்ளது. அவர்களும் எந்த ஒரு சபைக்கும் ஒரு தெளிவான காரியங்களை கூறுவதில்லை. எல்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லாத தகவல்களை பரப்பி தனக்கு தேவையான சபைகளுக்கு மட்டும் என்னென்ன தேவை என்பதை மிகவும் நேர்த்தியாக சரியாக செய்து கொடுத்து மற்ற சபைகளை மிகவும் ஒரு தவறான வழியில் வழிநடத்தி வந்துள்ளார்கள். இதனை அனைத்து திருச்சபை மக்களும் ஜோதிமணி ஐயா அவர்களிடம் ஒரு புகாராக அளித்தார்கள். அதன் அடிப்படையில் அவர்களை நேரில் அழைத்து விசாரித்துள்ளார்கள். அந்த இடத்தில்தான் டூவிபுரம் கதை வெளிவந்துள்ளது. கதை மீன் டூவிபுரம் சபை சேகர தலைவர் எமில் சிங் ஐயா அவர்களிடம் வந்து நான் சேகரமன்ற தலைவர் என்ற அடிப்படையில் குருஸ் பர்ணபாஸ் ஐயா அவர்கள் சபை டாப்பை வந்து கேட்டுள்ளார்கள். அப்படி இருக்கையில் எமில் சிங் ஐயா அவர்கள் சபை டாப்பை நான் தன் நேரில் தாரேன், ஆனால் யாரும் வந்து ஜெராக்ஸ் எடுக்கக்கூடாது, நீங்கள் என்னிடமும் ஜெராக்ஸ் கேட்குறீங்க, நான் வந்து ஜெராக்ஸ் எடுக்க எனக்கு உடன்பாடு இல்லை, அதனால் நான் என்னுடைய சபை டாப் புத்தகத்தை ஒரிஜினலையே நான் கொண்டு வந்து உங்கள் கையில் தந்துடுறேன், நீங்கள் என்னென்ன டவுட் இருக்கோ பார்த்துக்கிடுங்க, பார்த்துக்கிட்டு என்னிடம் ஒரிஜினல் நீங்கள் திரும்ப கொடுத்துடணும்னு சொல்லி பேசி தான் கொடுத்துருக்காங்க. இதை என்ன பண்ணியிருக்காங்க, குருஸ் பர்ணபாஸ் ஐயா அவர்களை வந்து அவருக்கு தெரியாமலே சபை டாப் முழுவதையும் ஜெராக்ஸ் போட்டு ஸ்பைரல் பிரிண்டிங் அடித்து எதிரணியினருக்கு கையில் கொடுத்துருக்காங்க. எதிரணியினர் கையில் வந்து அந்த ஸ்பைரல் பைண்டிங்கை கொடுத்து இதில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சபைக்கு மிகவும் ஒரு புறம்பாக்கப்பட்ட விஷயம். அவர் சபை மன்ற தலைவர் வந்து இவ்வளோ ஒரு கேவலமாக நடப்பாரா என்று எங்களுக்கே கேள்விக்குறி எழுகிறது. ஆனால் அவருடைய காரியங்கள் அனைத்தும் மற்ற சபைகள்லாம் அதே போல தான் இருந்திருக்கிறது. ஏனென்றால் ஒரு இது நடக்கிறது, ட்ரிபுனல் மீட்டிங்கில் கொடுக்கப்பட்ட ரிப்போர்ட்டு அந்தந்த ட்ரிபுனல் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு கிடைப்பதற்கு முன்னதாகவே எதிரணியினருக்கு காப்பியாக கொடுக்கப்பட்டுள்ளது. இன்று வரை அதனோட காப்பி சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு வந்து சேரவில்லை. இருந்தாலும் நம்ம சேகரமன்ற தலைவர் குருஸ் பர்ணபாஸ் ஐயா அவர்கள் அவர்களது அணிக்கு விசுவாசத்தை காட்டும் வண்ணம் அதை வந்து அவங்கவுங்க அணியில் அப்படி ஒப்படைச்சிடுறாங்க. ஏன்னா எல்லா 24 25 சபைக்கு சபை மன்ற தலைவர், அதனால் எல்லா சபையும் நான் தான் சபை மன்ற தலைவர் கொண்டாங்க என்கிட்ட கொண்டாங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி எதிரணி அந்தந்த அவர் ஆதரவு அணி எஸ்டிகே அணிக்காரங்களுக்கு கையில் கொடுத்துட்றது. இதுதான் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணி சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி. எவ்வளோ ஒரு நியாயமான விஷயம் பார்த்தீங்களா? ஐயாவுக்கு ஒரு பெருந்தன்மையான எண்ணம். இதை தான் குற்றப்படுத்தி எமில் சிங் ஐயா, டூவிபுரம் சபை தலைவர் எமில் சிங் ஐயாவை வந்து குற்றப்படுத்தி போட்டிருக்காங்க. அங்கே நடந்தது இதுதான். ஐயா அவர்கள் வந்து தவறாக அவருடைய சபை டாப்பு ஒரிஜினலை கொடுத்த மட்டும் அவர் ஜெராக்ஸ் போட்டு எல்லாம் பக்காவாக எடுத்து எதிரணியினர் கொடுத்துருக்காங்க. இது மிகவும் ஒரு அபத்தமான விஷயம். இதை கண்டித்து மட்டுமே ஐயா அவர்கள் கேள்வி எழுப்பினார். நீதிபதி ஐயா முன்னாடி எழுப்பினாங்க. எழுப்பும்போது ஐயா அவர்கள் அதை எல்லாத்தையும் கேட்டு உடனடியாக அதை சரி செய்து கொடுத்து விட்டார்கள். இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. சபை டாப்லாம் எந்த இடத்துலையும் மாறல. அது பழைய சபை டாப்பு தான். யாரும் பழைய சபை டாப் எழுதியவரோட ஹேண்ட் ரைட்டிங் தான் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து யாரும் ஒன்றும் பெருசுப்படுத்த ஒன்றும் தேவையில்லை என்று அந்த இடத்துல ஐயா அவர்கள் முடித்து வைத்து விட்டார்கள், நீதியரசர் ஐயா அவர்கள். ரெண்டாவதாக இந்த சபைமன்ற தலைவர் குரூஸ் பர்ணபாஸ் ஐயா அவர்கள் வந்து மில்லர்புரம் சேகரத்தில் ஒரு 3 மணி நேரம் டாப்பை தூக்கிட்டு அவருடைய சபை ஊழியரை வச்சு டாப்பை தூக்கி 3 மணி நேரம் அவங்க மில்லர்புரம் சபையார்கள்லாம் சுத்த விட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொன்ன உடனே இந்த கூத்து நடந்திருக்கு. ஐயா அவர்கள் வந்து ஒரு மூத்த குருவானவர், மிகவும் பண்பானவர், மூத்த குருவானவர், எல்லாம் சரியாக தான் செஞ்சிட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு சர்ச்சில் உள்ள சபை டாப்புகளை எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து அந்தந்த எதிரணியினர்கிட்ட கொடுத்து சர்ச்சுக்குள்ளே நீங்கள் சண்டை போட்டு கெட்டி உருளுங்க, மற்றபடி நான் சபை மன்ற தலைவராக இருப்பேன் அப்படின்னு சொல்லி மிகவும் நேர்த்தியாக ஐயா அவர்கள் வந்து செய்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவருடைய அணிக்கு விசுவாசத்தை காண்பிப்பதற்காக. மேலும் இன்னொரு சபையில் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை விளைவித்து வைத்திருக்கிறார்கள். அதாவது தாளமுத்துநகர் சபையில் நான் தான் சேகர தலைவர் என்று ஒரு ஆர்டர் நீதிபதி ஐயா கையெழுத்து, நீதிபதி ஐயாவும் பழைய பிஷப் சிலையை கையெழுத்து போட்ட மாதிரி 4ஆம் தேதி கொடுக்கப்பட்டதாக ஒரு ஆர்டரை.
ஆர்டரை காண்பித்து அங்குள்ள சபையில் சபை ஊழியரிடமும் மற்ற அங்குள்ள சபையாரிடமும் மிகுந்த குழப்பத்தை ஏற்படுத்தி வந்துள்ளார். நான் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் சென்று விடுவேன், உங்களை உள்ளே வைத்து விடுவேன், என்னிடம் எல்லா கணக்கும் டாப்பெல்லாம் கொடுக்கலன்னா போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன்னா மிரட்டியிருக்காப்புல. மிரட்டியிருக்காங்க. ஆனால் யாருமே வந்து அதை சரியாக நீங்கள் கொடுக்குற ஆர்டரே எங்களுக்கு தவறு போல் தெரிகிறது ஐயா, அதனால் நீங்கள் அதை சரியான ஆர்டரை கொண்டு வாங்கன்னு சொல்லி முறையிட்டிருக்காங்க. அதையும் மீறி அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மிரட்டியுள்ளார். யாரும் அடிபணியவில்லை. அந்த ஆர்டர் காப்பியை நேற்று நீதிபதி ஐயா அவர்களிடம் நேரில் அவரே சமர்ப்பிக்கிறார். சம்மந்தப்பட்ட தாளம் சபையாரும் அருகில் இருந்திருக்காங்க. அப்போ ஐயா இது எங்களுக்கு ஃபேக் லெட்டர் மாதிரி தருது, இது பிஷப் ஆஃபீஸில் இதனோட காப்பி இல்லை, உங்ககிட்டயும் இருக்கான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி செக் பண்ணும்போது ஐயாவோட ஃபைல்லையும் அந்த காப்பி இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த காப்பியில் ஐயா கையெழுத்து போட்டதாக வெரிஃபை பண்ணும்போது இது நான் கையெழுத்து போடலையே, நான் இந்த ஆர்டர் நான் ஒன்றும் தயார் செய்யலை, என்னோடய கையெழுத்தில் வந்து தேதி குறிப்பிடப்பட்டிருக்கும், இந்த கையெழுத்தில் தேதி குறிப்பிடப்பட விடலை. ரெண்டாவது இதே போல் ஒரு 4ஆம் தேதி ஆர்டர் ஒரு குறிப்பிட்ட சில ஆர்டர்கள் என்னிடம் அடித்து கொண்டு வந்தார்கள். அது என்னென்ன ஆர்டர் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அதை அனைத்தையுமே கேன்சல் பண்ணிவிட்டோம் அன்றே. இப்படி ரிட்டையர்ட் ஆகிற சமயத்தில் இது போன்ற ஆர்டர்களை போட வேண்டாம், எல்லாம் நன்கு ஆராய்ந்த பிறகு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேன்சலும் பண்ணிட்டோம். இப்படி ஒரு ஆர்டரே கிடையாது அப்படின்னு சொல்லி நேரடியாகவே குரூஸ் பர்னபாஸ் ஐயா இருக்கும்போதே சொல்லிட்டாங்க நீதிபதி ஜோதிமணி ஐயா. குரூஸ் பர்னபாஸ் ஐயாவுக்கு ஒன்றுமே ஓடலை. ஐயோ ஐயா இல்லை ஐயா அப்படியே அப்படியான்னா அங்கே இருந்தவங்க எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆர்டர் காப்பி உங்களுக்கு யார் கொடுத்தா, கையில் போஸ்ட்டில் வந்துச்சா, இல்லை செல்லையா ஐயா கொடுத்தாங்களா, இல்லைனா பிஷப் ஆஃபீஸ்லேயோ இல்லைனா இந்த திருமண்டல அலுவலகத்துலேருந்தோ கொடுத்தா வந்திருக்கான்னு கேட்டதுக்கு, இல்லை ஐயா எங்களுக்கு தங்கராஜ் ஐயா தான் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாப்புல. தங்கராஜ் ஐயா தான் அங்கே நான் திருமண்டல ஆஃபீஸில் இருக்கும்போது கொண்டு வந்து கொடுத்தாப்புல கையெழுத்து வாங்கி அப்படின்னு சொல்லி இப்படி காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது எல்லாமே நேற்று நேரடியாக ஃபேஸ் டு ஃபேஸு உடைக்கப்பட்டிருக்கு. இந்த கையெழுத்து ஃபோர்ஜரி ஃபேக் ஆர்டர்ஸ் எல்லாமே ஜோதிமணி ஐயா முன்னிலையில் உடைக்கப்பட்டு விட்டது. இதில் யாரும் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்க முடியாது. கவுன்சில் சேர்மன் ஐயாவை மறுப்பு தெரிவிக்க சொன்னால் மறுப்பு தெரிவிக்க சொல்லுங்கள், பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சவால் விடுறாங்க. இப்படி ஃபேக்கான ஆர்டர்ஸ் தான் கடந்த 6 மாதங்களாக, அதுவும் குறிப்பாக அந்த கடந்த 3 மாதங்கள் தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக இருந்து நிறைய திருச்சபைகளில் குழப்பத்தை இந்த ஆர்டர்கள் மூலமாக, போலியான ஆர்டர்கள் மூலமாக குழப்பத்தை விளைவித்து வருகிறார்கள். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் மில்லர்புரம் சபையில் சபை டாப்பை தூக்கிட்டு போனது, டிவிபுரம் சபையில் சபை டாப்பை ஜெராக்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தும் ஜெராக்ஸ் எடுத்தது, தாளமுத்துநகர் சபையில் சேகர தலைவர் நான் தான் சொல்லி ஒரு போலியான ஆர்டரை கையில் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அங்கே உள்ள மக்களையும் சபையாரையும் மிரட்டினது, கிருபை நகர் சர்ச்சில் கொடுக்கப்பட்ட சேகர தலைவர் ஆர்டர், இது எல்லாமே ஃபேக்கு. அவ்வளோ ஃபேக் லெட்டரில் வச்சு தான் அவ்வளோ பேரும் திருட்டுத்தனமாக தூத்துக்குடி நமது பேராயர் ராபர்ட் கால்டுவெல் சபை மன்ற தலையில் உள்ள சபைகளில் புகுந்திருக்காங்க. ஒரு புற்றீசல் போல் அந்த சபை மன்றத்தை எப்படியாவது சீர்குலைக்கணும்னு சொல்லி ஒரு சில குருவானவர்கள் திட்டப்படி ஃபேக்கான ஆர்டர்களை அடித்து ஜோதிமணி ஐயா அவர்கள் கையெழுத்தையும் சரி, பிஷப் செல்லையா ஐயா அவர்களையும் போட்டு போலீஸ் ஸ்டேஷனில் இதை கொண்டு காமிச்சு காமிச்சு இது ஆர்டர் கொடுத்துட்டாங்க. பிஷப் மற்றும் நீதியரசர் ஜோதிமணி எல்லாம் மாதத்தில் 2 நாள் 3 நாள் தான் வராங்க. அதை வந்து இவங்க எளிதாக பயன்படுத்தி மற்ற நாட்களில் அவங்க வந்த டேட்டை போட்டு அடித்து யார் யாருக்கு என்னென்ன ஆர்டர் வேணுமோ அதெல்லாம் கொடுத்து திருச்சபைகளில் மிகப்பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணி இன்றைக்கி நிறைய திருச்சபையில் குழப்பம் நீங்காமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த இது போல் போலி ஆர்டர்கள் தான். நீதியரசரை பார்க்க சென்றவர்கள் அனைவரும் நீதியரசர் ஐயா கிட்ட அதை ப்ரூவ் பண்ண வேணாமா காமிச்சு மாட்டி கொண்டதின் அடிப்படையில், அதாவது குருஸ் பர்ணபாஸ் ஐயா வந்து போலி லெட்டரோட மாட்டிக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் வந்து இது போன்ற நிறைய போலி லெட்டர்கள் தங்களுடைய கையெழுத்துலையும் பிஷப் கையெழுத்துலையும் இருக்குயா, இதை நீங்கள் இது மேலே மிகுந்த ஒரு அக்கறை கொண்டு இதை ஒரு கவனத்தில் எடுத்து இதை மேலே நடவடிக்கை எடுக்கணும், இது யார் இந்த காரியங்களை செய்கிறா என்பதை மிகவும் ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. சொன்னதின் அடிப்படையில் நீதிபதி ஐயா வந்து இதை நான் ஒரு பெரிய இன்வெஸ்டிகேஷனே போட்டு இது மாதிரி ஆர்டர் எங்கெங்கே இருக்குன்னு நான் வந்த பிறகு எந்தெந்த சர்ச்சஸில் என்னென்ன ஆர்டர், எங்களோட இண்டிவிஜுவல் ஆர்டர் போக வெளியே கொடுத்த ஆர்டர் எல்லாத்தையுமே நாங்கள் வெரிஃபை பண்ணுறோம். பண்ணி அதில் ஏதாவது ஆஃபீஸு காப்பி இல்லாமல் அந்த மாதிரி என்னோடய கையெழுத்தை ஃபேக்காக போட்டிருந்தா யார் யார் போட்டு அதை செஞ்சுருக்காங்க அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை நான் எடுக்காமல் விடவே மாட்டேன். என்னோடய கையெழுத்தை வந்து அவங்க இப்படி மிஸ்யூஸ் பண்ணால் இன்னும் எலெக்ஷன் நேரங்களில் என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நிறையா வருத்தப்பட்டார்கள். வருத்தப்பட்டு கவலைப்பட்டு இந்த மாதிரி இருக்காங்களே திருமண்டலத்தில் உள்ள பொறுப்பான ஆட்கள் குருவானவர்கள்லாம் இப்படி இருக்காங்களேன்னு சொல்லி வேதனைப்பட்டு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதனால் வரும் காலங்களில் வந்து கடுமையான நடவடிக்கைகள் இந்த ஆர்டர்கள் மேலே பாய இருக்கிறது. நீதிபதி ஜோதிமணி ஐயா நீதியை நிலைநாட்டும் வண்ணம் இந்த காரியத்தை கண்டிப்பாக செய்வார்கள். செய்வதற்கான வேலையில் இறங்கி விட்டார்கள். அதனால் இந்த திருச்சபை பக்க மக்கள் அனைவரும் உங்களுடைய சபையில் உள்ள குருவானவர்கள் சரியான முறையில் ஆர்டர்களை பெற்று தான் இருக்காங்களா என்பதை தீர விசாரிங்க. நன்கு அதை ஆராய்ந்து பார்த்து அதில் எதுவும் சந்தேகம் இருப்பின் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களை உடனே தொடர்பு கொண்டு அதை வெளிப்படுத்தி தங்களுக்கான நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு போலியான ஆர்டருடன் உட்கார்ந்திருக்கும் குருவானவர்களை திருச்சபையில் குழப்பம்தான் உண்டு பண்ணுவாங்க. அதனால் அந்த குழப்பங்களை நிறுத்தும் வண்ணம் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களை தொடர்பு கொண்டு இதையெல்லாம் சரி செய்து கொள்ளும்படி Shepherd's Voice வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தகவலை கொடுக்கிறோம். Shepherd's Voice என்றைக்குமே உண்மையை தான் பேசும். உண்மையை பேசுவதற்கு மட்டுமே Shepherd's Voice திறக்கப்படும். அது இன்றைய கொடுக்கப்பட்ட அனைத்து தகவல்களும் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் முன்னிலையில் நடந்த உண்மையான காரியங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.